Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு அழகான ஏகாதசி பிறந்து விட்டது. புரட்டாசி மாதம் பிறந்து விட்டது. ஏழுமலையானுக்குரிய மாதம் பிறந்து விட்டது. பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் புதன்கிழமை, விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் ஒன்றாம் நாள். அழகான ஏகாதசி திதியிலேயே புரட்டாசி மாதம் பிறந்திருக்கிறது. மிக மிக சிறப்பான ஒரு ஒன்று. அதனால் ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு நாள் இன்று. மோடி, நமது பாரத பிரதமர் மரியாதைக்குரிய மோடி அவர்களுடைய பிறந்த நாளும் இன்று. ஏகாதசி திதி புனர்பூ காலை ரெண்டு பத்து வரைக்கும் இருக்குது. புனர்பூச நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம், சட்சீதி புண்ணிய காலம். சட்சீதி புண்ணிய காலம் என்பது வந்து சிவபெருமானுக்குரிய இது வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் விஷ்ணு பகவானுக்குரியது. பிரம்ம முகூர்த்தம் இது வந்து ஷட்சீதி புண்ணிய காலம் சிவபெருமானுக்குரிய நாளது. சர்வ ஏகாதசி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஜெயக்கண்ணார் கண்ணாடி மாளிகை எழுந்தருளல். தந்தை பெரியார் பிறந்த நாள். பாரத பிரதமர் மரியாதைக்குரிய மோடிஜி அவர்கள் பிறந்த நாள். சூரிய உதயம் ஆறு மூணு, கன்னிகா நாளிகை கன்னிகா நாளிகை ஆ எட்டு, திதி சூன்ய திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு, கடகத்தில் எதுவும் இல்லை, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. ஒரு பெண்ணிற்கு கல்வி புகட்டுவது ஒரு குடும்பத்திற்கே கல்வி புகட்டுவதாகும். உன் வாழ்க்கை உன் கையில். ஒரு பெண்ணிற்கு கல்வி புகட்டுவது ஒரு குடும்பத்திற்கே புகட்டு, ஒரு வம்சத்திற்கே புகட்டுவதாகும். அந்த பெண் கல்வி கற்று தன்னை காத்துக்கொள்ள மிக மிக உதவியாக இருக்கும். நிச்சயமாக கல்வி க க எல்லாரும் படிங்க. கல்வி கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்விதான் நமது வாழ வைக்கும். லக்ஷ்மி வருவாள் போவாள், ஆனால் சரஸ்வதி வந்துவிட்டால் நம்மை விட்டு செல்லவே மாட்டாள். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஒன்பதே கால் டு பத்தே கால், மாலை நாலரை டு ஐந்தரை ஐந்து. கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால், மாலை ஆறரை டு ஏழரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், கரணம் எட் ஆறு டு ஏழரை, ராகு காலம் பன்னெண்டு டு ஒன்றரை, குளிகன் பத்தரை டு பன்னெண்டு, யமகண்டம் ஏழரை டு ஒன்பது. சந்திராஷ்டமம் மூல நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள்.
இன்றைய ராசி பலன்: மேஷம் அனுகூலம், ரிஷபம் நன்மை, மிதுனம் பாராட்டு, கடகம் மகிழ்ச்சி, சிம்மம் பொறுமை, கன்னி போட்டி, துலாம் பெருமை, விருச்சிகம் அன்பு, தனுசு திறமை, மகரம் தனம், கும்பம் தாமதம், மீனம் நற்செய்தி. நாளைய விசேஷங்கள். பதினெட்டு வியாழக்கிழமை. உங்கள் கௌரவம் வேறெங்கும் இல்லை, உங்கள் நாக்கு நுனியில் உள்ளது. ஒருவருடைய நாக்கு வந்து அதாவது கத்தியை விட கூர்மையானது. நாம் மிக கவனமாக கையாள வேண்டும். மற்றவர்களுடைய மனதை புண்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்பது ஒரு இது. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் பழியாய் கிடந்து உன் பொருளவாய் காண்பேனோ. பஞ்சாங்கம் கீழே இருந்தது. இன்று புரட்டாசி பிறந்து விட்டதுனால நம்ம வந்து பெருமாளை பற்றி நாம் நினைத்தோம். சித்திரை வராக அவதாரம், மொத்தம் பத்து அவதாரம். முதல் அவதாரம் மத்தியஸ்தர் அவதாரம், இரண்டாம் அவதாரம் நர கூர்ம அவதாரம், மூன்றாம் அவதாரம் வராக அவதாரம், நான்காம் அவதாரம் நரசிம்ம அவதாரம், ஐந்தாம் அவதாரம் வாமனர் அவதாரம், ஆறாம் அவதாரம் ஸ்ரீ பரசுராம அவதாரம், ஏழாம் அவதாரம் ஸ்ரீராம அவதாரம், எட்டாம் அவதாரம் ஸ்ரீ பலராமர் அவதாரம், ஒன்பதாம் அவதாரம் ஸ்ரீ கண்ணன் அவதாரம், பத்தாம் அவதாரம் கல்கி அவதாரம். இன்று வந்து நம்ம பெருமாளை பற்றி பேசுகின்ற பொழுது இந்த அவதாரம் பத்து அவதாரங்களை பற்றி நாம் பேசியே ஆக வேண்டும். ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். இது புரட்டாசி ஒன்று. சுப நாள் அஜா ஏகாதசி, சூன்யதிதி, ஷட்சீதி, குரு புஷ்யம். நாளை சன்னியஸ்தாலயம், கல்கி துவாதசி, நாளான்றைக்கு பிரதோஷம். அதே மாதிரி அமாவாசை வந்து ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை வந்து நவராத்திரி பூஜை ஆரம்பம்.
ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம். அதனால் இந்த மாதம் நான்கு சனிக்கிழமை வருகிறது. அதாவது ஐந்தாவது சனிக்கிழமை வந்து ஐப்பசி ஒன்றாம் தேதியே வருகின்றது. ஒரு அதனால் ஒரு ஒருத்தர் வந்து ஐந்து சனிக்கிழமையை பிடிப்பாங்க, ஒரு ஒருத்தரையும் நான்கு சனிக்கிழமை விரதம் இருப்பாங்க. நாம் வந்து அவரவர்களுக்கு என்ன விருப்பமோ, எப்படி நீங்கள் எப்படி கலவை சாதம் செய்து படைக்கிறவர்களும் இருக்காங்க. ஒரு ஒருத்தர் வெள்ளை சாதம், எங்கள் வீட்டில் நாட்டு காய்கறிகள் பொரியல், புடலங்காய், கொத்தவரங்காய், இது புடலங்காய். நாம் இப்போ மாகாளய பட்சத்தில் இருக்கோம். அந்த புடலங்காய், கத்திரிக்காய், சாம்பார் வந்து கத்த தட்டைப்பயிர் கத்திரிக்காய் குழம்பு, உப்பு பருப்பு, கொத்தவரங்காய், புடலங்காய், வெண்டைக்காய், இந்த நாட்டு காய்கறிகள் எல்லாம் பொரியல் பண்ணி உப்பு பருப்பு வச்சு ரசம் வச்சு போய் நான்கு சனிக்கிழ வாழைக்காய் எல்லாம் விரதம் இருந்துட்டு நான்காவது சனிக்கிழமை போய் போய் அந்த பெருமாள் கோவிலில் தீர்த்தம் வாங்கிட்டு வந்து அன்றைக்கி மத்தியானம் சாப்பிட்டு விரதத்தை முடிப்பாங்க. ஆனால் இந்த ஒரு மாதம் கட்டாயம் அதாவது சாப்பிட்றவங்க நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டாங்க. நிச்சயமாக அவங்க இந்த ஒரு மாதம் ரொம்ப கடுமையான விரதம் இருப்பாங்க, மட்டன் சாப்பிட்றவங்க கூட. அதனால் இந்த மாதிரி இருங்க. அழகான இன்று ஏகாதசியிலேயே பிறந்திருக்கிறது நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு நாள் இன்று. இன்று அவருக்கு நாம் பிடித்த ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வைத்து மகாலய பட்சத்தில் அவர்களுக்கும் ஒரு விளக்கேற்றி நாம் இன்றைய பெருமாளை அழகான புரட்டாசி தினத்தன்று பெருமாளை ஏகாதசி திதியும் அன்றை அவ்வளவு சொல்லி மாள முடியாது, அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. துளசி வச்சு இன்றைக்கி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லை வீட்லேயே நீங்கள் வந்து துளசி வச்சு பெருமாளை வணங்குங்க. வணங்கிட்டு அவருக்குரிய நாமங்களை சொல்லுங்கள். அவருக்குரிய ஒரு அந்த இதை நீங்கள் சொல்லுங்கள். நாம் இன்று வந்து அழகான இந்த புரட்டாசி மாதத்தை நாம் வரவேற்போம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. நாராயணன் மந்திரம் இருக்க நாளும் கோளும் என்ன செய்யும் நம்மை. இதுதான் நலம் தரும் மந்திரம் நாராயணன் மந்திரம். துளசியும் ஒரு மலரே. இன்று அவர் துளசிக்குத்தான் மயங்குவார். அதனால் இன்று அவரை நீங்கள் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான ஒரு ஒன்று. இன்று நான் ராம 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 ராம் ராம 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 ராம். இன்னைக்கு வந்து நாம் எப்பொழுதும் ஸ்ரீரங்கத்தில் வந்து பாஞ்சராத் ஆகம விதிகள் இரண்டு, பாஞ்சராத்திரம் வைகானசம். அதில் பாஞ்சராத்திர விதிப்படி செயல்படுவது ஸ்ரீரங்க பெருமான். திருப்பதி ஏழுமலையான் வந்து வைகானச முறைப்படி ஆகம விதிகளின்படி செயல்படும் நாளாகும். ஸ்ரீரங்க பெருமான். ராமானுஜாய நமக. ஓம் ராமானுஜாய நமக. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை பன்னிரு ஆழ்வார்கள் தமிழில் அவர்கள் சிறப்புற அந்த நாலாயிர திவ்ய பிர பிரபந்தத்தை வந்து இயற்றினாங்க. ராப்பத்து பகல் பத்து உற்சவம் நடக்கும் ஏகாதசி என்று வருடத்தில் ஒரு முறை வருகின்றது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தர, நல்ல தகவல் தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. கோவிந்தா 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 நாராயணா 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 ஹரி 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 ஹரி. அவருடைய நாமத்தை சொன்னாலே போதும், அகமகிழ்ந்து ஓடி வந்து விடுவார். நம்மளோட கஷ்டங்களை தீர்ப்பார். துளசி துளசி தான் அவருக்கு மயங்குவார்கள். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.